ஜோதிட நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பேர்ச்சி ஏன்னா இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பேர்ச்சி ஏழரை சனி எட்டரை சனி ஒன்பதரை சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இப்படி பல சனி பகவான ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்தம் யூடியூப பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி சரி இது சனி பயிற்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலரக்கூடிய கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனா உண்மையாவே நாம பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்ல சனி சனி பார்த்தா கோடி சனி சனியை என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பகவானை பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷன் எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மளை அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணற அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்கே போனால் இந்த பரிகாரம் செய்யுறது அங்கே போனால் அந்த பரிகாரம் செய்யுது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படி தான் வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிடும் ஸோ இந்த சனி பகவானை என்ன முதல்ல சனி பகவானை ஒன்றும் இல்லைங்க ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா சனி என்ற கிரகம் நீங்க பால்வழி மண்டலத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன் வந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லுவோம் ஸோ அதனால சனியோட நகர்வு வந்து ரொம்ப ஸ்லோவான நகர்வு ஸோ ஏன் தூரமாக இருக்குது அப்படின்றது பால்வழி மண்டலத்தில் இருக்கு ஸோ பால்வழி மண்டலத்தில் சூரியனோட தூரமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கு அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியாக இருக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி தான் இருக்கும் ஸோ அப்போ குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்போ என்னன்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர் வரும்போதே நமக்குள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னக்கா பனி காலத்துல எடுத்து ஒரு சோம்பல் இந்த மார்கழி பார்த்திங்கன்னு எல்லாம் மார்கழி மாதம் தை மாசம் ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னா அப்ப பனி முன்பனி பின்பனி இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது ஒரு சோர்வா இருக்கு அதனாலதான் பிரம்மபுரத்துல இருந்து காலையில கோலம் போட சொல்ல நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க இது தான் சனி பகவானோட தன்மை குளிர்ச்சி குளிர்ச்சினாவே அங்கே பயம் இருட்டு ஸோ இவ்வளோதான் விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாறும் மாறுமான மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்த சரி பண்ணக்கூடியதா இருக்கு இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பாவம் சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாவத்தில் நின்னா நற்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்றோம் மற்ற பாவங்களை கெடுபலங்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது உண்மையாகவே கற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளோதாங்க விஷயம் இதை தெரிஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் இந்த சனி பயிற்சியில் எந்த சனி பயிற்சி வேணாலும் சனி எந்த பாவத்தில் இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் ஸோ இப்போ இந்த மூன்றாம் பாவத்தில் சனி பாவன் இருக்கார் மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரியஸ்தானம் ஸோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி பகவானுக்குமா அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்க ஏற்பட்டுரும் அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறைய குறைய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனாலதான் நம்மளால பாத்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த பார்த்தா காலை அடக்கிற போட்டியெல்லாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குழுமையாக இருக்கணும் குழுமையாக தான் நம்மளோட அந்த உயிர் ஆற்றல்னு சொல்லக்கூடிய ஏன்னா அதனால சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் பட்டம் எதுக்கு சும்மாவாக கொடுத்தாங்க ஈஸ்வரன்னாவே என்னென்ன நம்ம அவர் ஆயில் காரகன் அப்போ ஆயில் எப்படி இருக்கும் மூணு சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் உண்டாகாமல் வீரியம் என்பது நீண்டதாக இருக்கும் ஸோ அப்போது நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிதானமாக எடுத்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவம் ஆறாம் பாவத்தில் சனி இருந்த ஆறாம் ருணரோக சத்துரு பாவம் ஸோ இந்த பாவம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன் ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால் வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால் தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் என்னடா இது ரொம்ப மருத்துவமாக பேசுகிறேன்னு சொல்லுவோம் ஏன்னா இன்னைக்கு வாழ்வியலுக்கு இதுதான் தேவை இருக்குது உங்கள் வாழ்வியலே ஒட்டி ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்கு ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்க உடம்பு எப்ப அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்ப நீங்க குளிர்ச்சி என்பது சனி பகவான் தான் குளிர்ச்சி அங்கே குளிர்ச்சி அல்கலைன் என்பதே சனி ஏன்னா நீங்க லெமன் சால்ட் போடும் போது அது அல்கலைன் வாட்டர் அப்ப அல்கலைன் சனியோட காரகத்தை வந்து எலுமிச்சம் பழமே ஸோ அப்ப அங்கன்னா அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதுல இருக்குன்னு தான் சொல்லுவேன் அல்கலைன் வாட்டர் குடிச்சா கேன்சரை குணமாகும் இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போ அந்த ருண ரோக சத்துரு ஆறாம் பாத சனி பவன் இருந்தா இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்ல எதிரி என்பதே நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆயிடுவான் ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்கு அது நம்ம கேன்சர் இன்னைக்கு எயிட்ஸ் இன்னைக்கு சொல்லவும் சொல்லக்கூடியத பல வியாதிகள் எதனால வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாக வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்கும் மருந்தா இருக்கு சோ சனி சனிபவன் ஆறுல இருந்தா அபரவிதமான பண்ணா நல்ல பலன்னு சொல்றேன் அதே பதினொன்னாம் பாவம் பதினொன்னாம் பாவம் லாபஸ்தானம் மன மகிழ்ச்சி லாபம் மன மகிழ்ச்சி எங்க இருக்கும்னா எப்போ இப்போ நம்ம மன மகிழ்ச்சிக்கா எங்க போறோம் ஊட்டி கொடைக்கானல் தான் ஊட்டி கொடைக்கானல் என்ன குளிர்ச்சியான பிரதேசங்க மலை பிரதேசம் போகும்போது ஹாப்பியா அனிமோன் எல்லாம் போறாங்க எதுக்கு போறாங்க குளிர்ச்சி அப்ப அந்த குளிர்ச்சி இருக்கும் போதுதான் மனம் என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாம எங்க மனம் என்பது அதிகப்படியான வெப்பத்தினால மனம் என்பது அலைபாய் ஆனா அந்த இடத்துல அலைபாயாம அப்படியே கூலா நிற்கும் போது உங்க லாபம் மன மகிழ்ச்சி எல்லாம் பெருகும் ஸோ அப்ப இந்த சனி பெயர்ச்சி ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமாக சில விஷயங்களை ஏன் இவங்க நாங்கள் சொல்கிறோன்னா எல்லாரும் ஆன்மீக ரீதியாக நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க இங்கே அறிவியல் பூர்வம் ஏன் சொல்லணும்னா இன்னைக்கு மக்கள் அறிவியலை தான் நம்புற அறிவியல் சொல்ல தான் ஏற்றுக்கு நம்ம இன்னைக்கு போகிறோம் அப்போ அறிவியல் பூர்வமாக ஒரு விஷயத்தை அணுகும்போது அந்த இந்த சனி பேச்சில் எந்த கிரக பேச்சும் இலகுவாக நம்மளால் கடந்து அந்த தன்மையிலேருந்து நம்ம ஜெயித்து மேன்மை பெற முடியும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமான கண்டிப்பாக முடியும் ஸோ அதை தான் நம்ம இங்கே சொல்ல வருது ஏன்னா இந்த கோயில் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனால் என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் அதாவது என்னென்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சுருப்பாங்க பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடமுழுக்கெல்லாம் போடுவாங்க அந்த விமானம்னு சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னென்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும் அப்போது அந்த விமானத்தின் வழியா நீங்கள் கோயிலுக்கு போக உங்களோட ஆகாய தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளோ அதோடு நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்குது அப்போ மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாமல் அந்த வேலையை செய்வது அப்ப ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு விஷயம் தீர்ந்துடும் கண்டிப்பா மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனிப்பயிற்சியில இருந்தும் எல்லா சனிப்பயிற்சியில இருந்தும் எல்லா கிரக பயிற்சியில இருந்தும் உங்க வாழ்வையை மேன்மையடைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகர் இப்ப நம்ம பார்க்க போறோம் நம்ம போகலாம் இப்போ புரியாத புதிராக இருக்கக்கூடிய கடகராசி நண்பர்களே இந்த சனிப்பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி என்னென்னாக்கா உங்கள் பேச்சில் எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு வைராக்கியம் என்பது உங்களுக்கு இருக்கும் ஏன்னா பேசக்கூடிய பேச்சு நம்ம வாய் இருக்குன்னு சொல்கிறதுக்காக ரொம்ப அப்படியே ஸ்திரத்தன்மையோடு அப்படியே ஏதோ ஒன்று பேசிடுறது அந்த பேச்சாலேயே உங்களுக்கு பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் வரும் இவ்வளோ நாள் என்னென்னாக்கா நீங்கள் வந்து பேசின பேச்சு இவ்வளோ சார்ந்த விஷயங்களில் இவ்வளோ நேரம் பேசின பேச்சுக்கெல்லாம் கிடச்சிருக்கோம் பேசின பேச்சாலேயே என்னென்னக்கா வாழ்க்கை துணை சார்ந்த உங்களுக்கு பிரச்சனைக்கு நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடகராசியை சேர்ந்தவங்க என்னென்னக்கா டைவர்ஸ் வரியும் பேச போனவங்களாம் இருக்காங்க இந்த காலகட்டம் இதெல்லாம் தந்தை மூலியமாக சரியாயிடும் என்னென்னக்கா உங்கள் தந்தை என்பது இப்போதைக்கு ஒரு ரோல் மாடலாக உங்களுக்கு இருப்பார் இதே தந்தையால் தான் முன்னாடி பிரச்சனையும் வந்திருக்கும் இப்போது அது அப்படியே மகிழ்ச்சியாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது ஸோ நீங்கள் என்ன பண்ண பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது இதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா இந்த மோஸ்ட்லி என்னென்னாக்கா இந்த கடகராசி என்னென்னாக்கா எல்லாத்தையும் வந்து ஒரு நோட் பேட் மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே வந்து அதனாலேயே இவங்களுக்கு பிரச்சனை ஏன்னா இவங்க சுற்றம் சுற்றம்னு ஒன்று இருக்குது இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய சர்க்கிள் என்ன பண்ணணும் இவங்களை உசுப்பேற்றி விட்டு இவங்களுக்கு தண்ட செலவு ஏற்படுத்திடும் ஏன்னா அது கடகராசிக்கார நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம் என்னென்னாக்கா கூட அந்த சுற்றி இருக்க ஒரு நட்பு கூட்டம் ஒன்று இருக்குது அந்த நட்பு கூட்டம் என்னென்னாக்கா இவங்களை பயன்படுத்துகிறதே அவங்களுக்கு ஒரு வேலையாகவே வச்சுருந்துருப்பாங்க ஸோ இப்போ அது எல்லாமே ஒரு என்னென்ன நட்பு ஓட்டம் எல்லாமே கொஞ்சம் கலைஞ்சிரும் நட்பு ஓட்டமே இப்போ இருக்குமானே தெரியாது ஸோ ஆட்டோமேட்டிக்காக களையக்கூடிய காலகட்டம் தான் இது ஆனால் என்னென்னாக்கா உங்களுடைய பேச்சில் மிகுந்த எச்சரிக்கை தேவை ஸோ பேசுகிறோன்ற பேரில் ஏதோ ஒன்று பேசுவீங்க அந்த பேச்சே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய காலகட்டமாக இருக்குது ஆனால் என்னென்னாக்கா ஒரே ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னாக்கா இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா நீங்கள் தொட்டதெல்லாம் தொலங்க தான் போகுது ஸோ உங்கள் மனம் சார்ந்த விஷயம் பார்த்திங்கன்னா மனசில் நினச்ச காரியம்லாம் நடக்க போகுது ஸோ உங்களுடைய இஷ்ட தெய்வ வழி நீங்க ஆனா கடைபிடிச்சுக்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய உங்கள் வாழ்க்கையின் உச்சத்தை கொண்டு போகக்கூடிய நிலையில இருக்குமான இஷ்ட தெய்வ வழிபாடை நீங்கள் சிறப்பாக்கிக்கிங்க உங்களுக்கு நோயின்னு பார்க்க போனோன்னு வச்சுக்கீங்களே உங்களுக்கு நோய் தானம் என்னென்னக்கா இந்த இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா இந்த சயாட்டிக்கா பெயின்னு சொல்லுவாங்க கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து சயாட்டைக்கா பெயின் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால நீங்கள் கொஞ்சம் உங்களை உடல் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் அக்கறை தேவை உணவு குறிப்பாக என்ன சொல்லுவேன்னா கடகராசிக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ஃபுட் பாய்சன்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ உணவை சரியான விஷயமா பார்த்துங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த குளிர்ச்சியான உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க கொஞ்சம் வெப்பமான உணவு வெப்பமான உணவு சூடோடு கொஞ்சம் வருது இந்த பழைய உணவு சொல்லுவாங்களே அந்த ஃப்ரிஞ்சில் எடுத்து வச்சு சாப்பிட்றது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தீங்கன்னா சயாட்டைகா பெயின் கன்ஃபார்மாக வரும் ஸோ அதனால் ஃப்ரெஷ் ஃபுட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சமைத்த அன்று சமைத்த உணவுகளை சாப்பிட பழகினிங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும் ஸோ இதை காலம் இந்த கடக ராசிக்காரக என்னென்னாக்கா காதல் இனிக்கும் குழந்தை பேர் உண்டு ஸோ வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் எங்கேயோ மகிழ்ச்சியாக ட்ரிப்பு போனீங்கன்னா கொஞ்சம் செலவு இருக்கும் ஸோ அதனால் வெளி அந்த சுற்றுலா போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பயணிக்கிறது கொஞ்சம் நல்லது ஸோ மேலும் உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னாக்கா இந்த சுற்றம் நட்பு ஸோ இதை பெருசாக நம்ப மாட்டீங்க இருந்தாலும் இப்போ நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க நீங்களே எந்த விஷயத்தை ஒன்றுக்கு பத்து வாட்டி ஆலோசனை செய்து செய்யுங்க உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயமா நடக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் இப்போ மகிழ்ச்சி பெருக உடைய காலகட்டம் இந்த காலகட்டம் ஸோ அதனால் இல்லறம் சிறக்கும் இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களை வளப்படுத்தும் ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஷ்டை தெய்வத்துக்கு நெய் தீபம் போடுங்க நெய் தீபத்தை போட்டு வணங்கி வந்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் இருக்கும் அப்படி இல்லைன்னா வீட்டு பக்கத்தில் அம்மன் கோயிலில் வேப்பமரம் இருக்கும் அந்த வேப்பமரத்துக்கு ஒரு மண் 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 குடுவையில் அந்த இதுக்குன்னு அகல் விளக்கு அந்த மண் இதில் ஒரு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் விளக்கு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளும் நடக்கும் அப்படி இல்லையா உங்க இஷ்ட தெய்வத்துக்கு ஒரு மண் மண் மண்குடுவியில் ஒரு நல்ல எண்ணெயை போட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறக்கும் இவ்வளோ நாளாக இருந்த அனைத்து விஷயங்களும் இப்போ எப்படின்னா இவ்வளோ நாள் உங்களை அடைப்பட்டு இருந்திருப்பீங்க எங்கேயோ பிடிச்சி ஏதோ போட்டு ஜெயிலில் அடைச்சா மாதிரி இருந்திருக்கும் இப்போ எல்லாத்தையும் அப்படியே திறந்து வெளி உலகத்தை நீங்க பார்க்க போறீங்க உங்க வாழ்க்கையில் எல்லா மகிழ்ச்சியும் இன்பம் சந்தோஷத்தை எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு ஆனா என்னென்னாக்கா தொழில் ரீதியான ஒரு பயணம் இருக்கும் தொழில் மாற்றம் கண்டிப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் தொழில் மாற்றம் இருக்குமானால் வேலையில் ஒரு மாற்றம் உண்டு ஆனால் ப்ரொமோஷன் வருமான்னு தெரியாது ஆனால் வேலை மாற்றம் உண்டு இன்க்ரிமெண்ட்லாம் பார்க்காதீங்க வேலை மாற்றம் வந்தால் தாராளமாக நீங்கள் வந்து அதை செய்யலாம் இல்லை வேலை கொஞ்சம் வெளியூரில் எங்கேயாவது கிடைச்சாலோ உங்களுடைய விஷயத்தை நீங்கள் அதை பார்த்துக்கலாம் ஸோ இந்த காலகட்டம் தந்தை சார்ந்த விஷயத்தில் மிக சிறந்த ஒரு அனுகூலம் என்பது இருக்குது ஸோ தாய் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்க தாய் சார்ந்த விஷயத்த கொஞ்சம் கொஞ்சம் கவனிக்க வண்டியில் போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க இதெல்லாம் ஒரு பரிகாரம் தான் இதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லணும் அவசியம் இல்லை ஸோ இது எல்லாமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கிக்கனா உங்களுக்கு ஒரே ஒரு பரிகாரம் இஷ்ட தெய்வ வழிபாடு தான் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் பிடித்துக்கின்ற வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் பெற முடியும் முடிஞ்சால் குலதெய்வ வழிபாடும் நீங்கள் சேர்த்து செய்யுங்க நல்லெண்ணெய் தெய்வத்தை ஏற்றுவது தான் உங்களுக்கு பரிகாரம் அது எந்த இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி குலதெய்வம் சரி நல்லெண்ணெய் தெய்வத்தை ஏற்றுங்க வாழ்க்கையை வளமாக்கிக்கங்க நன்றி வணக்கம்